ஊட்டி மலை ரெயில் சேவை மீண்டும் தொடக்கம், சுற்றுலா பயணிகள் பரவசம். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட மேட்டுப்பாளையம் ஊட்டி மலை ரெயில் சேவை இன்று வெள்ளிக்கிழமை மீண்டும் இயக்க தொடங்கியது. கடந்த 18ஆம் தேதி இரவு பெய்த கனமழையால் குன்னூரிலிருந்து ரன்னிமேடு வரை மொத்தம் 16 இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டது. தண்டவாளங்களில் மரங்கள், பாறைகள் விழுந்ததால் மலை ரெயில் பாதை முழுவதுமாக பாதிக்கப்பட்டது. இதனால் கடந்த 5 நாட்களாக ரயில் சேவை முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டது. ரயில்வே அதிகாரிகள் சேதமடைந்த தண்டவாளங்கள், பாலங்கள், நீர்வழிகள் ஆகியவற்றை விரைந்து பரிசோதித்து பழுதுகளை சரி செய்தனர். இன்று காலை மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திலிருந்து ஊட்டிக்கு மலை ரெயில் மீண்டும் புறப்பட்டது. இயற்கையின் அழகும் மலைக்காற்றின் குளிர்ச்சியோடும் பயணிகள் உற்சாகமாக பயணம் செய்தனர். ரயிலின் ஜன்னல்கள் வழியாக விரிந்த பச்சை மலை பாறைகள், குளிர்ந்த நீர் வழிகள், மெல்லிய அருவிகள் அனைத்தும் கண்களுக்கு கண்ணோட்டம் அளித்து பயணிகளுக்கு மறக்க முடியாத அனுபவத்தை கொடுத்தன. குழந்தைகள், இளைஞர்கள், குடும்பங்கள் கூட்டு சிரிப்புடன் காட்சிகளை ரசித்து மகிழ்ந்தனர். பலர் கைகளில் கேமராக்களுடன் புகைப்படங்களை எடுத்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்தனர். ஊட்டி மலை ரெயில் மீண்டும் இயக்கம் பெற்றிருப்பதை பார்த்து மகிழ்ச்சி. இயற்கையின் அற்புத காட்சிகளை அனுபவித்து நமக்கு தனி அனுபவம் அளிக்கிறது என சுற்றுலா பயணிகள் பெருமிதம் தெரிவித்தனர். உள்ளூர் வணிகர்கள் மற்றும் உணவகம் உரிமையாளர்களும் இந்த மீண்டும் மலை ரயில் திறப்பில் மகிழ்ச்சி அடைந்து வரவேற்பு தெரிவித்தனர். ரயில் சேவை குறைந்த வேகத்தில் இயக்கப்பட்டாலும் பயணிகள் பரவசம் மகிழ்ச்சியும் குறையவில்லை. மொத்தத்தில் 5 நாட்களுக்கு பிறகு மீண்டும் தொடங்கிய மலை ரயில் சேவை உள்ளூர் பயணிகளுக்கும் உள்ளூர் மக்களுக்கும் ஒரு உற்சாகமான நாள் மற்றும் மறக்க முடியாத அனுபவத்தை சுற்றுலா பயணிகளுக்கு இன்று வழங்கியது. கூடலூர் ஓவேலி பகுதியில் கரடி நடமாட்டம், பொதுமக்கள் பரபரப்பு, அச்சம். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள ஓவேலி பகுதியில் இன்று மாலை கரடி ஒன்று சுற்றித் திரிந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இன்று மாலை சுமார் 5 மணி அளவில் ஓவேலி ஐயப்ப மடம் பகுதியில் சில சாலையோரத்தில் கரடி ஒன்றை கண்டதாக தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் கூச்சலிட்டதும் அந்த கரடி புதருக்குள் ஓடி சென்று மறைந்ததாக அந்த பகுதி பொதுமக்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்த வனத்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்று கரடி நடமாட்டத்தை கண்காணிக்க விசாரணை மேற்கொண்டனர். சுற்று பகுதியில் தடம் கழிவுகள் போன்ற அடையாளங்கள் தேடப்பட்டன. இந்த நிலையில் அதே கரடி என சந்தேகப்படும் விலங்கு இரவு 7:30 மணி அளவில் உதகை பாரதி நகர் பகுதியில் மீண்டும் சாலையில் சுற்றித் திரிந்ததாக கூறப்படுகிறது. இதை கண்ட பொதுமக்கள் அச்சத்துடன் வீடுகளுக்குள் தஞ்சமடைந்தனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பீதியும் பரபரப்பும் நிலவியது. வனத்துறை குழுவினர் தற்போது ஓவேலி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் தொடர் கண்காணிப்பு பணியை மேற்கொண்டு வருகின்றனர். பொதுமக்கள் இரவு நேரங்களில் தனியாக வெளியே செல்லாமலும் கரடி காணப்பட்டால் உடனடியாக அருகில் உள்ள வன அலுவலகத்துக்கு தகவல் தெரிவிக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது.